வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசாகம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகான தோற்றத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. கண்களும் இவங்களுக்கு அழகாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சிறிது முன்கோபம் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல குணம் நிறைந்தவராகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. அறிவு கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்பதனால இவங்களுக்கு தர்ம காரியம் செய்யறதுல அதிக ஆர்வங்கள் என்னைக்குமே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். எல்லாரையும் சரிசமமாக நடத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பல கலைகளை இவங்க கற்றுக்கொண்டு வச்சிருப்பாங்க. எத்தகைய சூழ்நிலைகளும் தான் கொண்ட கொள்கையை இருந்து சிறிதும் மாறவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். சிறிது பொறாமை குணமும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. சமூகத்துல பார்த்தீங்கன்னா பல பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். புகழ் பெற வாய்ப்புகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். கோடி ரூபாய் கொடுத்தாலும் பொய் என்பது இவங்க கிட்ட அறவே இருக்காதுன்னு கூட உறுதியாகவே சொல்லிடலாம். யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் இவங்க பார்த்தீங்கன்னா தயங்காமல் உதவும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்வதை விட பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிச்சுக்கிட்டு வரும் சொல்லலாம். சேமிக்கும் பழக்கம் இருப்பதனால பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் வரும்போது இவங்களுக்கு பாதிப்புங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கவே இருக்காது. கடுமையான உழைப்புகளை போடக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் கொண்ட உழைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நட்பை பாராட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரம் ரொம்பவுமே பெரிதாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு செயலை எடுத்து செய்யும் போது அதில் பார்த்தீங்கன்னா முழு ஆர்வமாக இந்த காரியத்தை செஞ்சுட்டு வருவாங்க.
அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பார்க்கும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய கெட்டிக்காரர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். உயர்கல்வி கற்பதில் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கேள்வி கேட்கறதுங்கிறது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல சிறந்த கல்விமானாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா மனநல மருத்துவராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கோயில் அறநிலை துறையில பார்த்தீங்கன்னா பணிபுரியறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். வங்கி சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய நிறுவனங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரிகளாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். ரேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இவங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் சொல்லலாம். நீதித்துறை, அரசியல், கல்லூரி பேராசிரியர், அரசு துறையிலையும் இவங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கலை, கணிதம் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் என்னைக்குமே அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பல இடங்கள்ல உயர் பதவிகள் இவங்க கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஃபேஷன் டிசைனிங், மாடலிங், மேடை பேச்சாளர்கள், ரேடியோ, டிவி, இராணுவம், நடனம், ஆடை வடிவமைப்பு, பாதுகாப்பு படை போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சற்று காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். மனைவி, மக்கள் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. கூட்டு குடும்பமாக வாழ்வதையே இவங்க எப்பவுமே விரும்புவாங்கன்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதில் இவங்க மிகவும் சிறந்த நபர்களாக இருப்பாங்க. எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் சண்டை போடும் நிலைமையும் இவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சிறிது கஞ்சத்தனமும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பக்திமானாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு என்னைக்குமே ஆர்வங்கள் இருக்கும் சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரங்க நல்லவனுக்கு நல்லவனாகவும் தீயவனுக்கு தீயவனாகவும் நடந்து கொள்வாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்க அக்கறை வந்து பெரிதளவுல காட்ட மாட்டாங்கன்னு சொல்லலாம். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நோய்வாடுபடுவது வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். பலமற்ற இதயத்தை கொண்டிருப்பாங்கன்னு கூட சொல்லிடலாம். சிறுநீரக நோய் ஏற்படுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கிறது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்.
தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். முதல் மூன்று பாதங்கள் பார்த்தீங்கன்னா துலா ராசியில வரும். நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அமைந்து இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதி புத்திசாலித்தனம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட இவங்களுக்கு முன்கோபம் அதிகமாகவே வந்துரும் சொல்லலாம். குரலை ஒசத்தி பேசுவாங்க அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா. தர்ம காரியங்கள்ல அதிகமாக அக்கறை கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா தெய்வீக பக்திங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். வீரம் நிறைந்தவராக இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த விசாக நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சட்டம், சமூக நீதி, விஞ்ஞானம், மெய்ஞானம் என சகலத்தையும் அறிந்து கொள்றதுல இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உண்மை நிறைந்ததாக இவங்க பேசுவாங்க. பேசும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நியாய தர்மத்தோட தான் பேசிக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்களை அடிக்கடி நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வதற்கு இவங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப நபர்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக நேசிக்கும் தன்மை அதிகமாகவே இருக்கும். அதே போல குடும்பத்துல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இவங்க வந்து அதையே சமாளிச்சு போவாங்கன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இவங்க அதுல நன்கு இதைய பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்றதுனால இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும். விசாக நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு. பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சுகவாசியாக இருந்துகிட்டு வருவாங்க. முன்கோபம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதுலேயும் பார்த்தீங்கன்னா சட்டை என்று உணர்ச்சி வசப்படாமல் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களை இவங்க ஈஸியாக நம்பிடவே மாட்டாங்க. தனது வேலைகளை தானே செய்யும் எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். வஞ்சகம் எண்ணம் கொண்டவராகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சிறந்த வியாபாரியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். visakam natchathiram ரெண்டாம் பாதத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆளக்கூடிய அமைப்பு இருக்கு. சுயநலவாதி, தற்புகழ்ச்சி, மயக்குவராக, அதாவது மற்றவங்கள மயக்கிறவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியாக வாழ்க்கை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்ல சிந்தனை கொண்டவங்களாக இருக்கும் சொல்லலாம். கலைஞானம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மாயாஜால வித்தைகளை அறிந்தவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். visakam natchathiram மூணாம் பாதத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவாரு. கணிதம், விஞ்ஞானம் போன்ற விஷயங்களை அதிக ஈடுபாடு உள்ள நபர்களாக இருப்பாங்க. உடல் வலிமை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். புகழுடன் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவர்களை எளிதில் நம்பவே மாட்டாங்க. எதிலையும் திட்டமிட்டு வாழக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க.
உயர் பதவிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. visakam natchathiram நாலாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாக வருவார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் சேர்க்கிறதுல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தாராள குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தின் மீது பற்றுள்ளவர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொது வாழ்க்கையில ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புகழை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
இப்போது நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.